ஏன்டா இந்த ஆந்தை இதுல தான் செஞ்சிருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் ஒரு ஃபங்ஷன் போக வேண்டியது இருந்தது. அந்த ஃபங்ஷனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கணும். அதுக்காக நான் வந்த பிளேஸ் தான் யாத்ரா பர்னிச்சர்ஸ். இது திருவள்ளூர்லயே ஒரு ஹிடன் பிளேஸ்ன்னு சொல்லலாம். இந்த இடத்துல என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லி ஹேண்ட்மேட் திங்ஸ் நெறைய இருந்தது. அதுல யூனிக்கா இருந்த பொருள் தான் இந்த விண்ட் சைம்ஸ். இது மேல ஒரு ஆந்தை ஒண்ணு இருந்ததுங்க. இந்த ஆந்தை மேல தான் எனக்கு ஒரு கண்ணா இருந்தது. எப்டிடா இது செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு உத்து பார்த்தா, இது தேங்காய் மட்டைங்க. ஆமாங்க. இதே ஷாக்கு தாங்க எனக்கும் இருந்தது. தேங்காய் மட்டையில தாங்க இது செஞ்சிருக்காங்க. நம்ம எத்தனையோ தடவ தேங்காய் மட்டை உரிச்சு வேஸ்ட்டா தூக்கி போட்டு அடுப்புல வச்சிருக்கோம். ஆனா இவங்க பார்த்தீங்கன்னா, எவ்வளோ யூனிக்கா என்ன மாரி பண்ணியிருக்காங்கன்னு. இந்த மாரி நெறைய நெறைய யூனிக்கான திங்ஸ் கற்பனையே பண்ணாத அளவுக்கு இவங்க செஞ்சு வச்சிருக்காங்க. அது அப்கமிங் வீடியோஸ்ல வந்துகிட்டே இருக்கும். கரெக்ட்டா இந்த யாத்ரா பர்னிச்சர்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவள்ளூர்ல பூர்விகா ஷோரூம் பக்கத்திலேயே தான் இந்த கடை இருக்கு. இந்த கடைக்கு நீங்க ஏதாவது ஒரு ஃபங்ஷனுக்கு கிஃப்ட் வாங்க போறோம் அப்படின்னீங்கன்னா, ஒரு டைம் உள்ள போய் பாருங்க. இல்லன்னா சும்மா இருக்கும்போது கூட போய் பாருங்க. அங்க போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு எடுக்கணும்னு தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப யூனிக்கான திங்ஸ் தான் இங்க இருந்தது. இந்த மாரி நெறைய திங்ஸ் அப்கமிங் வீடியோஸ்ல வர வேண்டியது இருக்கு. நீங்க தயவு செஞ்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் அந்த வீடியோஸ்லாம் உங்களால சீக்கிரமா பார்க்க முடியும். அண்ட் then okay பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் ஒரு நல்ல வீடியோவோட.